ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக குயிக்காக நம்ம வீட்டில் ஒரு ஜவ்வரிசி பால் பாயசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த பாயசம் பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்குன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 3/4 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பால், உலர் திராட்சை கருப்பு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு இந்த ஏலக்காயை வறுத்து எடுத்துக்கலாம் லைட்டாக. இந்த ஏலக்காயை வறுக்கிறதுக்கு நம்ம நெய் ஊற்ற தேவையில்லை, வெறுமனை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் லைட்டாக சூடாகி அதை வறுத்த போதும், ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். இப்போ ஏலக்காய் வறுபட்டுருச்சு, இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த திராட்சை இப்போ வறுத்தாச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். எடுத்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பாத்திரத்தில் முந்திரியும் போட்டு வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த முந்திரியை வறுத்து எடுத்தாச்சு. இதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டம்ளர் தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இது தண்ணி சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை கழுவிட்டு இதில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு வேக விட்டுடலாம். பாருங்கள், இந்த ஜவ்வரிசி இப்போ பொங்கி வருது. அதனால் நான் கொஞ்ச நேரம் தட்டை திறந்து வச்சுக்கிறேன். திறந்து வச்சு அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே இந்த ஏலக்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஏலக்காயை அரைக்கும் போது கம்மியான ஏலக்காய் இருக்கும்போது அப்படியே அரைப்படாது. அதனால் இது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ஜவ்வரிசி வெந்துட்டு இருக்குது. இப்படி இடையில ஒருக்கா நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிட போது. நம்ம தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கோம் பால் சேர்த்துறதுக்காக, அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ ஜவ்வரிசி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி மாறும் அந்த ஜவ்வரிசி. அப்போ வந்து நம்ம அடுத்த இதெல்லாம் சேர்த்துக்கலாம், பால்லாம் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்படி ஒரு கண்ணாடி பதம் மாறும். இப்படி மாறுச்சுன்னா நம்மளுக்கு ஜவ்வரிசி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சர்க்கரையை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க சர்க்கரையை அது கூட சேர்த்துட்டு ஏலக்காயும் சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை கரையிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இது கூட சர்க்கரையை கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க திராட்சை, முந்திரி அது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு டம்ளர் பாலையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் விட வேண்டாம். அதுக்கப்புறம் விட்டிங்கன்னா பால் திரிஞ்சு போயிடும். அதனால கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை ஊற்றிக்கலாம். பாருங்கள், பால் பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் பால் ஊற்றிருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி பால் ஊற்றாதீங்க, பால் திரிஞ்சு போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பால் பாயசம், ஜவ்வரிசி பால் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.